வணக்கம். கடந்த bjp ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ஒன்றிய உள்துறை அமைச்சகம் மூன்று புதிய சட்டங்களை கொண்டு வந்திருக்கு. அந்த சட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நியாய சுரக்ஷா, பாரதிய நியாய சாக்சியா அப்படின்னு சொல்லி இந்த மூன்று சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மூன்று சட்டங்களும் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்தியிலையும் சமஸ்கிருதத்துலையும் இதோட பெயர்கள் இருக்குது. அப்படிங்கும்போது இது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான சட்டமானு கேட்டால் கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதே நேரத்தில் இவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டங்களானது நீதிமன்றங்கள், நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், சட்டக்கல்லூரி பேராசிரியர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள், காவல்துறையினர், ஏழை எளிய மக்கள் இவங்க எல்லாத்துக்கும் எதிரான ஒரு சட்டமாக தான் அந்த சட்டம் இருக்குது அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் இந்த சட்டம் வந்து நீக்கப்பட வேண்டிய சட்டம். அதனால் இந்த சட்டத்தை வந்து கண்டிப்பாக அபாலிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது நாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு நாமும் அந்த போராட்டத்துக்கு என்ன செய்யணும், அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நிலைப்பாட்டை எடுக்கணும் அப்படிங்கிறது தான் நாம் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதே நேரத்தில் இவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு எதிரானதாக இருக்குது அப்படின்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். அதை மெய்ப்பிக்கும் வகையில் தான் என்னவா இருக்குன்னா, இவங்க சட்டம் ஒரு சாதாரண நபர் போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணணும், எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு தான் நடைமுறை. ஆனால் அந்த நடைமுறையை மாற்றி இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ச இவங்க கொண்டு வந்த அந்த குற்றச்சாட்டு உண்மையாக பொய்யான்னு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எஃப்ஐஆர் போடுவாங்கன்னு சொன்னால் இவங்க யார்கிட்ட போய் விசாரிப்பாங்க? இவருக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய ஒரு அதிகாரமிக்கவர், ஒரு அரசியல்வாதி, ஒரு பணக்காரருக்கு போய் விசாரிக்காங்கன்னா கண்டிப்பாக அந்த பணக்காரர் இந்த ஏழைக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை தான் எடுப்பார். அப்படிங்கும்போது எங்கள் உண்மை எது பொய் எது அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க எப்படி முடிவு பண்ண முடியும்? அதை நீதிமன்றங்கள் தான் முடிவு பண்ண வேண்டும். அப்படிங்கிற சூழலில் இவங்க இந்த போலீஸ் ஸ்டேஷனை என்னவா மாற்றிடுவாங்கன்னா, கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய ஒரு மையமாகவே மாற்றக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்படி இருக்கும்போது இந்த ஏழை எளிய மக்களுக்கு நீதி கிடைக்காத ஒரு சூழல் வந்து தொடர்ந்து இங்கே நடக்கும். அப்போது ஒருத்தர் மேலே யாராவது ஒருத்தங்க தப்பி தவறி எஃப்ஐஆர் போட்டாலும் அந்த எதிர்த்தரப்பில் இருக்கவங்க குற்றவாளியா இல்லையா அப்படிங்கிறத முடிவு பண்ண வேண்டியதும் நீதிமன்றம் தான். அதுக்கு முன்னாடியே அவருக்கு என்ன பண்ணக்கூடாது, கையில் விலங்கு போட்டு அவரை கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறத நீதிமன்றங்கள் நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்குது. ஆனால் இவங்க இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அவர் குற்றம் உள்ளவரோ குற்றமற்றவரோ அப்படிங்கிறது நமக்கு முக்கியம் கிடையாது, அவரை விலங்கு போட்டு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த தனி மனிதனோட மரியாதை, மாண்பு, அந்த குடும்பம் சார்ந்த ம உளவியல், அந்த சமூகத்தில் அவருக்கு இருந்த மரியாதை இதெல்லாம் கெடும் அப்படிங்கிற எந்த தனி மனித மாண்புக்கும் இவங்க வந்து என்ன பண்ணலை, மதிப்பு கொடுக்கல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு நபரை போய் ரிமாண்டில் எடுத்து விசாரிக்கிறதுக்கு பதினஞ்சு நாட்கள் மட்டுமே கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதை வந்து ஒரே அடியாக பதினஞ்சு நாள் எடுத்து விசாரிக்க முடியாது. அதை ஒரு மூன்று நான்கு பிரிவுகளாக பிரித்து நாலஞ்சு நாட்களுக்கு என்ன பண்ணலாம், பிரித்து பிரித்து தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, ரிமாண்டில் எடுத்து விசாரிக்க முடியும். ஆனால் இப்போ தொண்ணூறு நாட்கள் அவங்கள ரிமாண்டில் எடுத்து விசாரிக்கலாம்னு சொன்னால், குற்றம் செய்யாத ஒரு நபரை திரும்ப திரும்ப ரிமாண்டில் எடுத்துகிட்டு போய் அடித்து துன்புறுத்தி அவங்கள என்ன பண்ணுவாங்க, குற்றவாளியை மாற்றுறதுக்கான ஒரு சூழலும் இதில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய சூழலில் இருக்கும். இந்த மாப் லிஞ்சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பல் கொலைகளுக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக இந்த கும்பல் கொலைகள் வந்து சமீப காலமாக இந்தியாவில் அதிகப்படியாக நடக்கு. இதை தடுக்கக்கூடிய அளவில் ஒரு சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, ஆனால் அவங்க அதுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் தான் ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதில் ரேஸ், கம்யூனிட்டி, கேஸ்ட், லாங்குவேஜ் அப்படிங்கிற அடிப்படையிலலாம் கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க, இந்த கும்பல் கொலைகளை கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதே நேரத்தில் நூற்றி ஐம்பத்தி மூணு ஏஏ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெப்பன் வச்சுக்கிட்டு யாரும் பொது இடங்களில் மார்ச் பாஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் நடைமுறையில் இருந்துச்சு. அந்த சட்டத்தை தூக்கி விட்டுட்டாங்க. அப்படின்னா இந்த சட்டம் யாருக்கு ஆதரவான சட்டம்னு கேட்டிங்கன்னா, ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கூட்டத்துக்கு இது ஆதரவான சட்டம். ஏன்னா இந்த ஒட்டுமொத்த இந்தியாவிலுமே இந்த வெப்பன் வச்சுக்கிட்டு மார்ச் பாஸ்ட் பண்ணக்கூடிய ஒரே ஒரு அமைப்பு அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஆர்எஸ்எஸ் அமைப்பு மட்டும்தான். அப்போ ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கு சாதகமாக தான் இந்த ஒரு விஷயத்தை இவங்க அதிலிருந்து எடுத்து விட்டுருக்காங்க. அப்போ இந்த மாப் லிஞ்சிங்கில் அந்த ரிலீஜியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மதத்தை வந்து அங்கே சேர்க்காம விட்டுட்டாங்க. அப்போ இதுவும் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவான ஒரு சட்டம். அது மட்டும் இல்லாமல் இந்த bjp ஆளக்கூடிய இந்த ஸ்டேட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெப்பன்கள் வச்சுக்கிறதுக்கு அதிகப்படியான லைசன்ஸ் கொடுக்குறாங்க. இது எல்லாமே இந்த ரிலீஜியன், இந்த ஆர்எஸ்எஸ், அதே மாதிரி இந்த கும்பல் கொலைகள், இது எல்லாத்தையும் ஊக்குவிக்கக்கூடிய அடிப்படையில் தான் இந்த சட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒட்டுமொத்த இந்தியாவும் ஒரு கலவர பூமியாக மாறக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறது இந்த சட்டத்தின் வாயிலாக நாம் இந்த மக்களுக்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கோம். மக்களும் இதை வந்து விழிப்புணர்வோடு அணுகணும். இதுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருந்து நாம் இதை அபாலிஷ் பண்ணக்கூடிய ஒரு சூழலுக்கு நாம் வந்து என்ன செய்யணும், சிந்திச்சு செயல்படணும் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.